வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி நடிப்பில் அறிமுக இயக்குனர் அந்தோணி பாக்யராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் சைரன். இரும்புத்திரை, விஸ்வாசம், ஹீரோ ஆகிய படங்களில் எழுத்தில் பங்களித்த அந்தோணி பாக்யராஜ் சைரன் திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமாக இருக்கார். இந்த படத்தில் இதுவரை ஏற்றிடாத ஒரு புது கதாபாத்திரத்தில் சால்ட் அண்ட் பெப்பர் மற்றும் இளமையான தோற்றம் என மாறுபட்ட இரண்டு வித தோற்றங்களில் நடிச்சிருக்கார் ஜெயம் ரவி. நடிகை கீர்த்தி சுரேஷ் முதல் முறையாக ஜெயம் ரவியுடன் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காரு. சாந்தினி தமிழரசன், அனுபம் கேர், யோகி பாபு, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. செல்வகுமார் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த படத்துக்கு சண்டை பயிற்சிகளை திலீப் சுப்ராயன் அமைச்சிருக்காரு. ஹோம் மூவி மேக்கர் சார்பில் தயாரிப்பாளர் சுஜாதா விஜயகுமார் தயாரிச்சிருக்காரு. ஒரு ஜெயில் கைதியாக இருக்கும் ஜெயம் ரவி விடுமுறையில் வெளிவந்த பிறகு என்ன நடக்குது என்பதை சுவாரஸ்யமான திரைக்கதை மூலம் சொல்லியிருக்காங்களாம். இந்த படம் பிப்ரவரி பதினாறாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வெளியீட்டுக்கு முன்பே தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமை விற்பனையாக இருப்பதால் படக்குழு உற்சாகம் அடைந்திருக்காங்க. இந்த படத்தின் அனைத்து மொழி தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமையின் விலை சுமார் பதினெட்டு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இணைய ஒளிபரப்பு உரிமை இன்னும் நடக்கல. அது நடந்தால் அதிலும் பெருந்தொகை கிடைக்கும் என்பதால் மகிழ்வுடன் இருக்கும் தயாரிப்பு நிறுவனம் வெளியீட்டு தேதியை அறிவித்து படத்தை விளம்பரப்படுத்தும் வேலைகளில் வேகமாக இறங்கியிருக்கு. முதல் முறை மாறுபட்ட தோற்றம் ஒன்றில் ஜெயம் ரவி நடித்திருப்பதால் அவருடைய ரசிகர்கள் சைரன் படத்தின் வெளியீட்டை ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.